ஹலோ நண்பா, இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரான்ஸ் நாட்டில் ஜான் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து இருக்கிறான். அந்த ஒரு பையன் வந்து ரொம்ப சின்ன பையன், அதாவது ஸ்கூலில் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருக்கிறான். அவங்க வீட்டில் அந்த ஒரே ஒரு பையன் மட்டும் தான் இருக்கிறான். அவங்க அம்மா அப்பாவுக்கு இந்த பையன் வந்து ரொம்பவே செல்ல பிள்ளை. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜான் மேலே அவங்க அம்மா அப்பா எந்தெந்த ரீசனுக்குலாம் கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஜான் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சீக்கிரம் வந்து நீ வந்து சர்ச்சுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா வந்து ஜானை வந்து வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி அவங்க அம்மா அப்பா விட்டுட்டு போனதுக்கப்புறம் ஜான் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து வீட்டில் நல்லா படுத்து தூங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு சர்ச்சுக்கு போய் நிற்பான். அப்படி நிற்கும் போது அவங்க அம்மா அப்பா வந்து சர்ச்சில் இருந்து கிளம்பி வீட்டுக்கு வரதுக்காக கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதை பார்த்ததுக்கு அப்புறம் ஜானோட அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான் தோணுச்சு, இனிமேல் இவனை வந்து தனியா வந்து விடக்கூடாது, இவனை எங்க போனாலும் கூடவே தான் கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி அடுத்த ஒரு வீக்கும் வருது. அந்த வீக்லயும் வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது. அந்த ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறதுக்காக ஜானோட அம்மா அப்பா வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஜானையை வந்து கிளப்பி விடுறதுக்காக எழுப்புறாங்க எழுப்புறாங்க எழுப்புறாங்க, எந்திக்கவே மாட்டேன்ட்டான். ஸோ ஜான் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, அம்மா அப்பா நீங்க போங்க, நான் வந்து சைக்கிள் எடுத்துட்டு நான் வந்து சர்ச்சுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அவனோட பேச்சுக்கு வந்து மரியாதை கொடுத்து அவங்க அம்மா அப்பா வந்து அகைன் வந்து சர்ச்சுக்கு போறாங்க. சர்ச்சுக்கு போனதுக்கு அடுத்து ஜான் வருவான் வருவான் வெயிட் பண்ணி பாக்குறாங்க. கடைசி வரை ஜான் வரவே இல்லை. அகைன் வந்து ஜான் வந்து லேட்டா கிளம்பி சர்ச்சுக்கு வந்து போறான். அவங்க அம்மா அப்பா வந்து வீட்டுக்கு கிளம்புறதுக்காக அகைன் வந்து கிளம்பி நின்னுட்டாங்க. இதை பார்த்துக்கிறது அவங்க அம்மா அப்பா வந்து ரொம்பவே வந்து கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி வாரம் வாரம் கடந்து கடந்து போய்கிட்டு இருக்குது. ஒரு வாரம் என்ன ஆகுது அப்படின்னா, ஜானோட அம்மா அப்பாவுக்கு வெளியூர்ல வந்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி ஜான்ட்ட வந்து சொல்லிட்டு, நாங்க ரெண்டு நாள் வந்து ஊர்ல இருக்க மாட்டோம், ஸோ அதனால ஞாயிற்றுக்கிழமை நீயே காலையில் எந்திரிச்சு இந்த தடவையாச்சும் நீ வந்து சர்ச்சுக்கு போகல அப்படின்னா ஸோ அடுத்த வாரம் நீ கேட்குற எந்த ஒரு பொருளையும் நாங்கள் வந்து வாங்கி தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஜானோட அம்மா அப்பா சொல்றாங்க. உடனே ஜான் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து இத்தனை வாரம் வந்து நான் வந்து நான் போறேன் போறேன்னு சொல்லி நான் வந்து உங்ககிட்ட வந்து பொய் சொல்லிட்டு லேட்டாக தான் நான் வந்து சர்ச்சுக்கு வந்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த வாரம் நீங்கள் இல்லாமலே நான் வந்து சர்ச்சுக்கு கரெக்டான டயத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லி ஜானை வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்து கொடுக்குறான். ஸோ ஜானோட அம்மா அப்பாவுக்கும் அவன் சொல்ற விஷயத்து மேலே வந்து ஒரு நம்பிக்கை வருது. அகைன் வந்து நைட்டு வந்து ஃப்ளைட்டை பிடிச்சி ஜானோட அம்மா அப்பா வந்து ஊருக்கு வந்து போயிட்டாங்க. ஜான் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து காலையில நம்ம சீக்கிரம் எந்திக்கணும், சர்ச்சுக்கு போகணும், ஸோ அதனால வந்து நம்ம வந்து ஆறு மணிக்கு எந்திக்கிறதுக்கு அலாரம் வச்சுட்டு நம்ம வந்து படுத்து தூங்குவோம் அப்படின்னு சொல்லி அலாரம் வச்சுட்டு படுத்து தூங்குறான். தூக்க கலக்கத்துல அலாரத்தை வந்து மாத்தி வச்சுட்டான். ஸோ சடனா வந்து ஒரு மணிக்கு வந்து அலாரம் அடிக்க ஆரம்பிக்குது. அலாரம் அடிச்ச உடனே ஜான் அப்படிங்கிற பையன் வந்து விறுவிறுவிறுன்னு எந்திக்கிறான். ஆறு மணி ஆயிருச்சு, நான் சீக்கிரம் கிளம்பி நான் வந்து சர்ச்சுக்கு போகணும், இல்லைன்னா அம்மா அப்பா வந்து கோவப்படுவாங்க, இல்லைன்னா அடுத்த வாரம் எனக்கு வந்து எதுவுமே வாங்கி தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஜான் அப்படிங்கிற பையன் வந்து சீக்கிரம் போய் குளிச்சு முடிச்சுட்டு வந்து நின்று ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு விண்டோ ஓபன் பண்ணும்போது சுத்திலும் வந்து பயங்கர இருட்டா வந்து இருக்குது. ஜான் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு வந்து ரொம்ப சந்தேகம் வர ஆரம்பிக்குது. என்னடா இது, நம்ம வந்து அலாரம் வச்சோம், கரெக்டா அலாரம் அடிச்சிச்சு, சுத்தி பார்த்தா இவ்வளவு இருட்டா இருக்குது அப்படின்னு சொல்லி ஸோ ஜானோட மனசுல ஒரு சைடு வந்து ஒரு டவுட் இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து சரி காலையில ஆறு மணிக்கு நம்ம சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டோம், ஸோ விண்டர் சீசன்னால நம்மளுக்கு வந்து வெயில் வரதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் போல அப்படின்னு சொல்லி நம்ம சீக்கிரம் கிளம்பி சைக்கிள் எடுத்து நம்ம பைய காட்டு வழியா நடந்து போனோம் அப்படின்னா சர்ச்சுக்கு போறதுக்கு வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜான் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து வீட்டுல இருந்து சைக்கிள் எடுத்து காட்டு வழியா வந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறான். காட்டு வழியா நடந்து போகும்போது பயங்கர குளிர் வந்து எடுக்குது. தூரத்துல வந்து பயங்கரமான பறவைகள்லாம் வந்து கத்த ஆரம்பிக்குது.
அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஜான் வந்து உண்மைக்கு காலையில் இது ஆறு மணி ஆகுதா இல்லைனா வந்து நம்ம வந்து சீக்கிரம் எந்திரிச்சு வந்துட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லி ஸோ நிறைய சந்தேகம் வந்து வர ஆரம்பிக்குது. அதே சந்தேகத்தில் அந்த காட்டு வழியாக நடந்து போய்கிட்டு இருக்கும்போது தூரத்தில் அவன் டெய்லி வாரம் வாரம் போகக்கூடிய சர்ச்சு வந்து இருக்குது. ஆனால் அந்த ஒரு சர்ச்சு வந்து இந்த ஒரு இருட்டில் பார்க்கும்போது பயங்கர மோசமாக பயங்கர கொடூரமாக அந்த சர்ச்சு வந்து இருக்குது. ஆனால் நிறைய மக்கள்கள்லாம் வந்து அந்த ஒரு சர்ச்சுக்குள்ள வந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்துக்கிட்டு ஜான் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு வந்து நைட் நேரம் பார்க்கறதுக்கு இந்த சர்ச்சு இவ்வளோ பயமா இருந்தாலும் நம்மளும் ஆட்களோட ஆட்களா உள்ள போய் நம்ம போய் ப்ரேயர் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஜான் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து சர்ச்சுக்குள்ள வந்து போறான். சர்ச்சுக்குள்ள போனதுக்கு அப்புறம் சர்ச்சுக்குள்ள ஏகப்பட்ட பேர் வந்து வரிசையா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல ஃபாதர் வந்து நின்றுட்டு இருக்காங்க. உடனே ஜான் அப்படிங்கிற பையன் வந்து உள்ள வரும்போது அந்த ஃபுல் சர்ச்சுமே வந்து பயங்கர அமைதியா வந்து ஆயிருச்சு. உடனே ஜான் அப்படிங்கிற பையனுக்கு வந்து ஒண்ணுமே புரியவே இல்லை. என்னடா இது, நம்ம சர்ச்சுக்குள்ள வரதுக்கு முன்னாடி வர எல்லாரும் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்க, சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு. நம்ம சர்ச்சுக்குள்ள வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் வந்து எந்த ஒரு சத்தமும் இல்லை, எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்களே, என்ன ஆச்சு என்ன ரீசன் சொல்லி திரும்பி பார்ப்போம்னு சொல்லி திரும்பி பார்க்கறான். எல்லாருமே ஒருத்தர் கூட விடாம ஜானை தான் வந்து ஃபோக்கஸ்டாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு ஜான் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு வந்து பயங்கரமாக பயம் வர ஆரம்பிக்குது. என்னடா இது, எல்லாரும் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே, நான் என்ன தப்பு பண்ணேன், நானும் வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு தானே இந்த ஹாலுக்கு வந்து வந்திருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நான் எப்பவுமே வரக்கூடிய ஆள் தானே, ஸோ இங்கே இருக்கிற முக்காவாசி பேருக்கு என்னை பற்றி தெரியும், அப்படி இருந்துமே எதுக்கு எல்லாரும் என்னை புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறாங்கன்னு சொல்லி ஜான் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு வந்து பயங்கரமாக வந்து சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஆள் மூஞ்சியும் வந்து அவன் உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்படி உத்து பார்க்கும்போது அந்த ஒரு இடத்துல இருக்கிற ஒரு ஒரு ஆளோட மூஞ்சி கூட இவனுக்கு தெரியவே இல்லை. என்னடா இது, நம்ம வேற எதுவும் சர்ச்சுக்கு வந்துட்டோமா, இங்க இருக்கிற ஒருத்தரையும் வந்து நம்மளுக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி வந்து நிறைய குழப்பத்துல வந்து சுத்திக்கிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல ஸ்டேஜ்ல வந்து ஃபாதர் வந்து நிக்கிறாங்க. ஃபாதரை பார்த்ததுக்கு அப்புறம் ஃபாதரை நோக்கி வந்து இவங்க யாருன்னு தெரியல, ஃபாதர் எல்லாரும் புதுசா இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு போறான். அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஃபாதர் கூட இவனுக்கு தெரியாத ஆளா வந்து இருக்குது. என்னடா இது, ஃபாதர் கூட தெரியாத ஆளா இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து திரும்பி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது தூரத்துல வந்து ஒரு தாத்தா வந்து நடந்து வராரு. அந்த ஒரு தாத்தா வந்து ஜான் அப்படிங்கிற பையனுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஜானை வந்து தாத்தாவுக்கு நல்லாவே தெரியும். அப்பதான் வந்து கேட்க ஆரம்பிக்கிறான், தாத்தா என்ன தாத்தா அந்த சர்ச்சில் நடக்குது, ஃபாதர் புதுசா இருக்கிறாங்க, உள்ள இருக்க ஆட்கள்லாம் புதுசா இருக்கிறாங்க, நான் உள்ள வரும்போது எல்லாரும் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்க, நான் கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் எல்லாரும் என்னைய திரும்பி பாக்குறாங்க, என்ன தாத்தா ஒரு மாதிரி மர்மமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நீ தப்பான நேரத்துல தப்பான இடத்துக்கு நீ வந்திருக்க, தயவு செஞ்சு நான் இப்போ உங்ககிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கண்ணை மூடி வாசல் பக்கம் நீ வந்து ஸ்பீடா ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் வந்து சுத்தி இருக்கிற எல்லாருமே வந்து அகைன் வந்து போக்கஸ்டா வந்து ஜானை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த தாத்தா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சீக்கிரம் நீ அந்த கதவை தாண்டி ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பயங்கரமா ஓடிட்டு இருக்காங்க. எல்லாரோட மூஞ்சி வந்து பயங்கரமா வந்து கொடூரமா மாற ஆரம்பிக்குது. எல்லாரோட மூஞ்சில வந்து ரத்தம் வந்து வடிய ஆரம்பிக்குது. அகைன் எல்லாரும் வந்து அந்த ஜான் அப்படிங்கிற பையனை வந்து பிடிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பிடிக்கிறதுக்காக போகும்போது ஒரே ஒரு ஆள் மட்டும் ஜானோட ஷூவை பிடிக்கும் போது ஜானோட ஷூ வந்து உதறிட்டா வந்து ஓடி போயிட்டான். அந்த ஒரு டோரை வந்து ஜான் வெளியே போனதுக்கு அப்புறம் லாக் பண்ணும்போது அவனோட ஜெர்சி மேல போட்டிருந்த ஓவர் கோட் வந்து அந்த ஒரு கதவுல மாட்டிக்கிச்சு. அகைன் வந்து அந்த ஒரு கதவுல மாட்டியிருந்த ஜெர்சியை வந்து அப்படியே விட்டுட்டு வந்து ஓடி போயிட்டான். சைக்கிள் எடுத்துட்டு போறான் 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 போய்கிட்டே இருக்கிறான். பயங்கரமான சத்தம் பின்னாடி கேட்குது, கொலு சவுண்டு கேட்குது, ஏகப்பட்ட பேர் பின்னாடி துரத்திட்டு வர மாதிரி சவுண்டு கேட்குது.
அட்லாஸ்ட் அவன் வீட்டுக்குள்ளே வந்து போகிறான். வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் டோரை வந்து எல்லாமே வந்து பயங்கரமாக லாக் பண்ணுறான், விண்டோவை லாக் பண்ணுறான். ஸோ நேராக மேலே போய் பெட்டில் போய் படுத்துட்டு டைமை பார்க்கும்போது மணி கரெக்டாக மூணே முக்கால் வந்து ஆகுது. அட பாவி, நடுராத்திரியில் எழுந்துச்சு நம்ம வந்து சர்ச்சுக்கு வந்து போயிட்டோமேன்னு சொல்லி ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறான். ரொம்ப பயத்தில் இருக்கிறான். காய்ச்சல் வர ஆரம்பிக்குது. மறுநாள் காலையில் வந்து ஜானோட அம்மா அப்பா வந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் வந்து நீ ஒழுங்காக சர்ச்சுக்கு போனியா, என்ன செஞ்சா, என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கும் போது நான் வந்து சர்ச்சுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லும் போது ஜானோட அம்மாவுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வர ஆரம்பிக்குது. நீ இன்னைக்கும் சர்ச்சுக்கு வந்து நீ போயிருக்க மாட்டேன்னு சொல்லி தெரியும், போகாமல் இருந்தேன்னா போகலை அப்படின்னு சொல்லி சொன்னா கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அங்கே போகாமல் இருந்ததுக்கு ஒரு ரீசன் வந்து பொய்யா சொல்கிற பத்தியா, அதை தான் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜானோட அப்பா வந்து அடிக்கிறதுக்காக ஸ்பீடாக வந்து ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு டயத்தில் வந்து யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. அப்படி கதவை தட்டும் போது திறந்து பார்க்கும்போது அந்த சர்ச்சு பக்கத்தில் இருக்கிற சுடுகாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆள் வந்து உங்கள் பையனோட ஓவர் கோட் வந்து அந்த சுடுகாட்டில் வந்து கிடந்துச்சு, ஸோ அதை கொடுத்துட்டு போகலான்னு சொல்லி நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு செகண்ட் வந்து ஜானோட அம்மா அப்பாவுக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. என்னடா இது, நம்ம பையன் சொன்ன எல்லா விஷயமும் உண்மையா, அவன் அந்த சுடுகாட்டில் போய் நைட் நேரம் போய் மாட்டிக்கிட்டானா அப்படின்னு சொல்லி ஜான் கிட்ட போய் விசாரிக்கும் போது ஜான் வந்து பயத்தில் வந்து பயங்கரமாக வந்து அழுதுகிட்டே வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இந்த ஒரு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் எந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதை பற்றி டீட்டெயிலான வீடியோ போடுறேன். ஸோ டெய்லி காலையில் பதினோரு மணிக்கு நம்ம சேனலில் புது புது வீடியோ வந்துடும். அதை மறக்காம செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Lovely Prakash சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். So tata bye, see you நண்பா.